ஹாய் நண்பர்களே, welcome to Venkat Sabi vlog.
தம்பிங்களோட காது குத்து வீடியோ பார்ட் 1 போட்டேன். இது வந்து பார்ட் 2. இது வந்து தம்பிங்களோட காது குத்துக்கு முன்னாடி நாள் காலையிலேயே பந்தல் போடுற ஆள் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிம்பிளாக வைக்கிறனால சின்னதாக ஒரு பந்தல் போட்டு வீடு மற்றதே ஓகே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். பார்ட் 1லேயே சொல்லியிருந்தேன் வீட்டு கிளீனிங் வேலைலாம் பாதியோட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, அதனோட பாக்கி வேலைலாம் இன்னைக்கு அந்த நாள் ஈவினிங் வரைக்கும் பார்த்தோம். அப்புறம் அண்ணன் கோவிலுக்கு கொண்டு போறதுக்காக தேங்காய் புட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு நினைச்சாலே சிரிப்பா இருக்கு. என்னன்னா நான் அண்ணன் எல்லாம் சின்ன பிள்ளையா விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ எங்களோட குழந்தைங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஃபங்க்ஷனு, அதுக்கு நாங்க வந்து ஒரு பெரிய மனுஷங்களா இருக்கோம். என்ன முறைப்படி அவன் கூப்பிடணும், அவனை முறைப்படி நான் கூப்பிடணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி, கண்டிப்பா கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அண்ணன் தம்பி அக்கா தம்பி யாரா இருந்தாலும் அவங்க
இப்போ இருக்கிற மாதிரியே தான் நாங்கள் அப்பவும் இருப்போம். அவன் கூப்பிடணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன், நான் கூப்பிடணும்னு அவன் எதிர்பார்க்க மாட்டான். நாங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே நாங்கள் ரெண்டு பேரும் வருவோம் போவோம் அப்படிங்கிறதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி தான். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளோட சூழ்நிலை நம்மளை மாற வச்சிரும். ஆமாவா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் வந்து மளிகை சாமான் எல்லாமே நாங்கள் கரூர்லேயே வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து அப்பா ஊரில் வந்து காய்கறி மட்டும் வாங்குறதா இருந்துச்சு. அது வந்து காது குத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து போயிருந்தோம். அப்பாவோட நொங்கு கடை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சேம் அதுக்கு பின்னாடி இருக்கிற காய் கடை தான் இது. அப்புறம் அங்கேயே வந்து பானிபூரி கடை இருந்துச்சு, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கலாம்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் வந்து திருச்செங்கோட்டில் வந்து இந்த டைம்ல வந்து ரொம்ப நேரம் ஜாலியாக இருந்ததெல்லாம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஒரு 4-5 வருஷத்துக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது, 4-5 வருஷமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு வந்து திருச்செங்கோட்டில், திருச்செங்கோடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே வருது அப்படியே சிட்டி. அப்புறம் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் வாயில போடுறத சோழன் பாருங்க எப்படி பார்க்குறா, அட பாவீங்களா, ஒருத்தர் கூட இந்தான்னு சொல்லாம நீங்களா வாயில போட்டு தின்னுக்கிட்டே இருக்கீங்களான்னு ஒவ்வொருத்தர் வாயா பார்த்துக்கிட்டே இருக்கான்.
அண்ணனும் மாமாவும் மாலை வாங்கணும்னு சொல்லி போயிட்டாங்க. நாங்கள் சரி இங்கேயே இருக்கோம், இப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு அவங்க போகிறாங்க போகிறாங்க. போயிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு வரவே இல்லை. நாங்கள் பானிபூரியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு போர் அடிச்சு டயர்டாகி திரும்ப ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஆயிட்டோம். ஒரு வழியாக அண்ணனும் மாமாவும் வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் வந்து தம்பிங்களோட காது குத்து vlog part 3 வரும், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.